வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன். சுதந்திர போராட்டம் எக்காலத்திலும் தோற்றதில்லை, அதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ நாடுகள், இலங்கை, இந்தியா உட்பட அத்தனை நாடுகளும் பிரித்தானியாவிடமிருந்து சுதந்திரம் பெற்ற நாடுகள். சுதந்திர போராட்டத்தில் வெற்றி தான் கிடைத்திருக்குமே தவிர கடைசியில் அந்த சுதந்திரத்திற்கு போராடுகிற மக்கள் தான் வெல்லுவார்களே தவிர சுதந்திரம் கொடுக்காமல் யாரும் ஜெயித்ததில்லை. மிக முக்கியமான ஒரு சம்பவம் தான். ஹிஸ்புல்லாக்களுடைய தற்போதைய டிபுட்டி லீடராக இருக்கக்கூடியவர் உலக மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். அதிலே அவர் சொல்ல வேண்டிய அனைத்தையும் அழகாக சொல்லி இருக்கிறார். நீங்க எங்களுக்கு அடிக்கிறீங்கன்னு நாங்க பலஸ்தீனை ஆதரிக்காம இருந்துருவோம் நினைச்சிடாதே. பாலஸ்தீனத்துக்காகத்தான் நாங்க சண்டையை பிடிக்கிறோம், எங்களுக்காக பிடிக்கல. எனவே பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிற எங்களுடைய பணி தொடரும், லெபனானை பாதுகாக்கிற எங்களுடைய பணி தொடரும். எங்களுடைய முக்கியமான தாக்குதல்களை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 360வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் பாலஸ்தீன நிலப்பரப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய லெபனானிய போராளிகள் என்ன செய்கிறார்கள் என்பதையும், அதே நேரத்தில் யமன்ல இருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஹூதிகளுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பிலும் தான் நாம் இன்றைய இந்த நிகழ்விலும் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இன்னும் ஒரு 5 நாட்கள் ஆகிவிட்டால் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலுடைய பயங்கரவாத தாக்குதல்கள் ஒரு வருடத்தை நெருங்கிவிடும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு 360வது நாளிலே நின்று கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை 4 பக்கங்களும் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள் தாக்குதல் நடத்துகிறார்கள். காசாவையொட்டிய வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் தாக்குதல்களை நடத்துகிறார்கள், கைதுகளை தொடர்கிறார்கள். லெபனானுக்குள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள், அதே போன்று யமனுக்குள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். சில நேரங்களில் ஈரானுக்குள்ளும் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள், சிரியாவிலும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இப்படி பல பகுதிகளிலும் அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த அத்தனை பகுதிகளையும் ஒரே நேரத்தில் இந்த போராளிகளும் எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஆதரவாக யார், அவர்களுக்கு ஆதரவாக யார் என்பதை நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக முழு வெஸ்டும் நிற்கிறது, மேற்கு நாடுகள் அத்தனையும் நிற்கின்றது. அமெரிக்கா நிற்கின்றது, பிரித்தானியா நிற்கின்றது, ஜெர்மன் நிற்கின்றது, பிரான்ஸ் நிற்கின்றது. ஏன் அத்தனை பேருமே அவர்களோடு தான் இருக்கிறார்கள். சில பல அரபு நாடுகள் கூட அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். வெளிப்படையாக பேசினால் மாட்டிக்கொள்வோம் என்பதால் மௌனம் காக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் முதன்மையாக ஈரான் இருக்கிறது. வெளிப்படையாக ஈரானை ஒட்டிய நாடுகள் இருக்கிறார்கள். சிரியா இருக்கிறது, லெபனான் இருக்கிறது, அதே போன்று யமன் இருக்கிறது. இந்த நாடுகளை தாண்டி கத்தார் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. வேறு எந்த நாடுமே வெளிப்படையாக பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் இல்லை. இந்த நிலையில தான் தற்போதைய நாட்கள் கடந்து கொண்டிருக்கும் போது திடீர் திடீரென்று பல மாற்றங்கள் வருகிறது. அதிலும் குறிப்பாக அண்மைய காலமாக ஒரு 4-5 நாட்களாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நிறைய சகோதரர்களுக்கு ஒரு மனச்சோர்வை உண்டாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இஸ்மாயில் ஹனியா கொல்லப்படுகிறார். அதற்கு பிறகு தற்போது லெபனானிய போராளி குழுக்களுடைய மிக முக்கியமான தலைவராக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லாவே கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி பல பேரும் கொல்லப்படுகிறார்கள். அப்படி இருக்கும் போது நம்முடைய நிலை என்னவாகிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. முதல்ல ஒன்று நம்ம புரிஞ்சுக்கிறணும், இந்த போராட்டம் என்பது அவர்களுடைய தாய் நாட்டை மீட்பதற்கான சுதந்திர போராட்டம். இந்த போராட்டம் முடிவுக்கு வருகிற போராட்டம் அல்ல என்பதை ஆழமாக நினைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி கிடைக்காத பட்சத்தில், அதாவது நாங்க மொத்தமா லெபனானே காலி, நாங்க தான் லெபனான், லெபனான் தான் நாங்க என்று இஸ்ரேல் சொல்லுகிற நிலை ஒருபோதும் ஏற்பட போவதில்லை இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்தில் முழு காசாவையும் நாங்கள் கைப்பற்றி விட்டோம், இனிமேல் அங்கே போராடுவதற்கு யாரும் இல்லை என்கிற ஒரு நிலை ஏற்படுமானா அதுவும் ஏற்படுவதற்கு எக்காலத்திலும் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பே இல்லை. வெஸ்ட் பேங்குக்கும் அதே நிலை, யமனுக்கும் அதே நிலை. என்ன நடக்கும் என்று சொன்னால், இந்த தாக்குதல் என்பது தொடர்ந்து கொண்டே தான் இருக்க போகிறது. இஸ்ரேல் மௌனிக்கும் வரைக்கும் தொடரப்போகிறது. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் அபகரிக்கப்பட்ட பூமி, பாலஸ்தீன பெருபூமியை அபகரித்து தான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மேற்கு நாடுகள் எல்லாம் அரபு நாடுகளையும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளையும் முடக்க வேண்டும், அடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறி பாலஸ்தீனத்தை சுதந்திர தேசமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராளிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த அண்மைய நாட்களாக நடந்து வரக்கூடிய சில தாக்குதல்கள் இருக்கு இல்லையா, இந்த தாக்குதல் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டது வரைக்கும் உண்டான எல்லா செய்திகளையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். முதலாவது, நம்ம மக்களுக்கு இதை என்னடா இது இப்படி நடக்கிறது என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. இரண்டாவது, இந்த யூடியூபர்ஸ், அதாவது நடுநிலை செம்புகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த யூடியூபர்ஸ், அவங்க என்னன்னா இப்ப போடுற நியூஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும், அடித்து சிதறுகிறது, வெடித்து நொறுக்குகிறார்கள், அங்கே எடுப்பதற்கு ஒன்றுமில்லை, லெபனான் காலி, ஹிஸ்புல்லா காலி என்று சொல்லி அந்த இவ்வளவு காலமாக என்ன அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதை அப்படியே ஆசையோட கக்குகிற காட்சியை நீங்க பார்க்கலாம். அதாவது மொத்தம் இவ்வளவு நாட்களாக இஸ்ரேல் அடி வாங்கும் போதெல்லாம் என்னன்னு சொன்னா அந்த மிடிலாக போய்கிட்டு இருந்தாங்க, நம்ம உச்சமா பேசிடக்கூடாது, நம்ம மாட்டிக்கிருவோம். இப்ப இஸ்ரேல் அடிக்கிற என்கிற செய்திகள் வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா, தாங்கள் யார் என்பதற்கு வெளியே வந்து தங்களுடைய யதார்த்தத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய லட்சணம் என்ன, எப்படி இது நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தனியான ஒரு வீடியோவாக நாம் நாளைய தினம் போடுவதற்கு இருக்கிறோம். தவறாமல் அந்த வீடியோவை பாருங்கள். அதே நேரத்தில் சின்ன ஒரு சோர்வு நிலை இருக்குது இல்லையா, அவர்களும் கண்டிப்பாக அந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், பாலஸ்தீனத்தில் நாம் தோற்கவில்லை, அவர்கள்தான் தினம்தோறும் தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திர போராட்டம் எக்காலத்திலும் தோற்றதில்லை, அதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ நாடுகள், இலங்கை, இந்தியா உட்பட அத்தனை நாடுகளும் பிரித்தானியாவிடமிருந்து சுதந்திரம் பெற்ற நாடுகள். சுதந்திர போராட்டத்தில் வெற்றி தான் கிடைத்திருக்குமே தவிர கடைசியில் அந்த சுதந்திரத்திற்கு போராடுகிற மக்கள் தான் வெல்லுவார்களே தவிர சுதந்திரம் கொடுக்காமல் யாரும் ஜெயித்ததில்லை. இதுதான் இன்றைக்கு இத்தனை நாட்களாக நாங்கள் காசாவுக்குள்ள போவோம், அங்க இருக்கிறவங்களை அடிச்சு நொறுக்குவோம், எங்க பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வருவோம்னு போனாங்க. ஏதாவது சாத்தியப்பட்டதா? ஒரு வருடமாகிறது. ஆனால் முழு காசாவையும் அழித்திருக்கிறார்கள். மக்கள் இறக்கிறார்கள், மக்களுடைய மரணம் சம்பவிக்கிறது. அதற்காக நாம் தோற்று விடுகிறோம் என்று அர்த்தம் அல்ல. அதை ஆழமாக மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். யுத்தம் என்று வந்தால் இந்த மரணங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதை எதிர்பார்த்து தான் பாலஸ்தீன மண்ணிலே இருக்கக்கூடிய 25 லட்சம் மக்களும் எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக வந்து நிற்கிறார்கள். எனவே அந்த அந்த குரூப் இருக்கிறாங்கல்ல, இந்த ஆசுவாசப்பட்டு ஆர்வமாக வீடியோ போடுற குரூப், அவங்களுக்கு நம்ம நாளைக்கு தனியாக பார்த்துக்கிறோம். அதனால முதல்ல இந்த மாதிரி ஆக்களை புறக்கணிங்க. என்னன்னா இந்த மாதிரி செய்தியில கொண்டாந்து பில்டப் பண்ணி ஹசன் நஸ்ருல்லாவின் கடைசி நிமிடம், என்னடா கடைசி நிமிடம் ஹசன் நஸ்ருல்லாவோட, அவன் குண்டை போட்டிருக்கான், அவர் மௌத்தா போயிருக்கிறாரு, அவர் மரணிச்சிருக்கிறாரு. அந்த கடைசி நிமிடம் எப்படிமா திடுக்கிடும் தகவல்கள். எப்படி உனக்கு இந்த தகவல் கிடைச்சது? திடுக்கிடும் இஸ்ரேல் ராணுவம் சொன்ன திடுக்கிடும் தகவல்கள். இஸ்ரேல் ராணுவம் பெற கடையை திடுக்கிடும் தகவல் சொல்றதுக்கு உள்ளுக்குள்ள அவன் இருந்தானா? குண்டை போட்டா அவர் மௌத்தா போயிருக்கிறாரு, அவ்வளவுதான். இதெல்லாம் இந்த யூடியூப்ல உழைக்கிறதுக்கு, யூடியூப்ல இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிறதுக்காக செய்கிற வேலைகள். தயவு செய்து இது போன்றவர்களை நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி புறக்கணிங்க. இவர்களுக்கு நாம கொடுக்கிற மருந்தே இதுதான். ஏன்னா இந்த டைம் பார்த்து தங்களுடைய அந்த இனவெறியையும் குரோதத்தையும் கக்கி கொண்டு சந்தோஷம் அடைய நினைக்கிறார்கள். அவங்கள நம்ம தனியா பார்ப்போம். இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்ல மிக முக்கியமான ஒரு சம்பவம் தான் ஹிஸ்புல்லாக்களுடைய தற்போதைய டிபுட்டி லீடராக இருக்கக்கூடியவர் உலக மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். அதிலே அவர் சொல்ல வேண்டிய அனைத்தையும் அழகாக சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன நடந்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்துக்கு இவங்க சொல்லுகிற தகவல்கள் வேற, அவங்க சொல்லுகிற தகவல்கள் வேறங்கிறத. அதிலும் குறிப்பாக லெபனானுடைய போராளிகளாக இருந்தாலும் சரி, பாலஸ்தீனத்தினுடைய போராளிகளாக இருந்தாலும் சரி, அவங்க நேற்று முந்தின நாள்ல இருந்து சண்டை பிடிக்கிறவங்க இல்ல, 1942 இருந்து சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அவர்களுக்கு என்று ஒரு பின்னணி இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு அசைக்க முடியாத பலம் இருக்கிறது. எனவே தலைவர்களுடைய இழப்புகளால் அதிலே எதுவும் நடக்காது என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 16 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நம்முடைய வீடியோ வெளியானதுக்கு பிறகு வந்த செய்திதான், நேற்றைய தினம் யெமன்ல பல பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்தி இருந்தது. ஹுதைதா உள்ளிட்ட, ஏன்னா ஹுதைதாவில் ஏற்கனவே அவங்க இந்த 2 மாசத்துக்குள்ளாக ரெண்டாவது தாக்குதலாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர்களை தாண்டி சென்று, ஏற்கனவே அவங்க அடிச்சாலும் 2000 கிலோமீட்டர் டிஃபரண்ட் இருக்குது, இவங்க தாக்கினாலும் 2000 கிலோமீட்டர் டிஃபரண்ட் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு. 2000 கிலோமீட்டர் தாண்டி அவர்களுடைய விமானங்கள், ஃபைட்டர் விமானங்கள் உள்ளே நுழைந்து பல பகுதிகளிலும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதல்களில் அவர்களுடைய மின் நிலையங்கள் குண்டு வீசி தாக்கப்பட்டிருக்கிறது. அசீசா பகுதிகளில், அதே போன்று ஹொதைதா பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய துறைமுகங்கள் மீதான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதிலே 4 பேர் கொல்லப்பட்டு 18 பேர் படுகாயமும் அடைந்திருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. யமனுக்குள்ள புகுந்தே தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் நேத்து அவங்க தாக்கினாங்க. இன்றைக்கு மீண்டும் யமன்ல இருந்து யமனை சேர்ந்த போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். சரி, திடீர்னு திரும்ப ஏன் யமனுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தினா என்கிற ஒரு கேள்வி வரும். யமனை தாக்கிவிட்டார்கள், யமன் காலி என்று பேசுகிற சாரார் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, யமனுக்குள்ள ஏன் போய் தாக்கினான்னு சொன்னா இஸ்ரேலுடைய டெல் அவிவ் வரைக்கும் எவனாவது அட்டாக் பண்ண முடியுமா என்று நினைக்கிற நேரத்தில் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மீது யமனுடைய ஹூதி போராளிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பென்குரியன் விமான நிலையம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்னன்னா, உள்ளுக்குள்ள எந்த மீடியாவும் இல்லை. இருந்தாலும் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவங்க வீடியோக்களை எடுத்து இன்னார் தான் வாட்ஸ்அப்ல அங்கங்க பரப்பினாருங்கிறத கண்டுபிடிச்சா கூட அவர்களுக்கும் பாரிய உச்சகட்ட தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அவர்களுடைய பாராளுமன்றம் நெசட்ல சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் வெளியே வராது. அதற்காக பாதிப்பு நடக்காம இருக்குதான்னா நூற்றுக்கணக்கான இடங்களில் தினம்தோறும் பற்றி எரிகிற காட்சிகள் நடந்து வருவதை அவர்களுடைய சட்டங்களை மீறி சில செய்திகளை சொல்லக்கூடிய எடியோ தஹ்ரனோத்தாக இருக்கலாம், அவர்களுடைய ஹசாரத்தாக இருக்கலாம், இது போன்ற சில செய்தித்தளங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே அடி விழுகுது, அதிலே பாதிக்கப்படுகிறார்கள். அதை மறைத்து தங்களுடைய கெத்த உலகத்துக்கு காட்டிக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. அது யூதர்களுடைய பண்பும் கூட. நாங்கள் விழலை, நான் விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலை என்று காட்டிக்கொள்ள முனைவார்கள். அதையெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மீது ஹூதிகள் கடுமையான தாக்குதலை நடத்தினார்கள். அதே போன்று அவர்களுடைய ராணுவ தளங்கள், ராணுவ விமான நிலையங்கள் மீது ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். ரமத் ராணுவ தளத்தின் மீது F-35 விமானங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் விமான தளத்தின் மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்களை அவர்களுடைய F-35 விமானங்கள் 6 விமானங்கள் மொத்தமாக அழிந்த செய்திகளை எல்லாம் நம்ம ஏற்கனவேயும் சொல்லியிருக்கிறோம். மெட்டுல்லா மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. மெட்டுல்லா நகரம் மொத்தமாக காலி. அதே போன்று அப்பர் கலீலி, கலீலி உள்ளிட்ட பகுதிகள் ஹிஸ்புல்லாக்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கும் இருக்கிறது. அவர்களுடைய ஏவுகணை கட்டுப்பாட்டில் தான் அவர்கள் பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதெல்லாம் ரகசியமான ஒன்றுலாம் கிடையாது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் அவர்கள் தற்போது யமனுக்குள்ள ரிவேஞ்சுக்காக தாக்குதல் நடத்தினார்கள். இன்றைக்கு மீண்டும் யமன்ல இருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதில் ஒன்றை புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா, அந்த சுதந்திரத்திற்காக போராடுகிறவர்கள், சகோதர உணர்வுக்காக போராடுகிறவர்களை பொறுத்தவரையில் எவ்வளவு அடிச்சு அடி அடி அடிச்சாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துகிட்டே இருப்பாங்களே தவிர அவர்களை நீங்கள் அழித்துவிட முடியாது என்பதையும் அல்லாஹ்வினுடைய அருளால் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்களுடைய உயர்மட்ட தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய டிபுட்டி லீடர் இன்றைக்கு காசிம் வெளியிலே வந்து பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு தான் இன்றைக்கு பல ஊடகங்களிலும் இடம் பிடித்திருக்கிறது. இவர்தான் இன்றைக்கு ஊடகங்களில் வெளிப்படையாக வந்து பேசியவர். அதிலும் குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாக்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளரும் தலைவருமாக செயல்பட்ட ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு ஹிஸ்புல்லாக்களுடைய எந்த தலைவர்களும் வெளியில வரல. அது உண்மையிலே ஒரு சோர்வு நிலையை உண்டாக்கி இருந்தது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்றைக்கு இவர் வெளியிலே வந்திருக்கிறார், வந்து உரையும் ஆற்றி இருக்கிறார். அதிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல செய்திகள் இருக்குது. என்னன்னா, நம்ம வெளியே வந்தா கொன்றுவாங்களோ, இதுக்கு பிறகு ஹிஸ்புல்லால யார் வெளியே வந்தாலும் காலி தான் என்னங்கள, காலி பண்ணினாலும் எங்களை அடுத்தவர் வருவார் என்கிற விதமாக இன்றைக்கு அவர் வெளியே வந்திருக்கிறார். வந்து அவர் பல செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. அதில் மிக முக்கியமாக அவர் சொன்ன ஒரு செய்திதான், எங்களை அவர்கள் தோற்கடிக்கவும் இல்லை, நாங்கள் தோற்று போகவும் இல்லை, நாங்கள் தோற்று போகிற கூட்டமும் அல்ல என்பதை பலவிடுத்தம் தன்னுடைய பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகினோம் என்பதையும் இஸ்ரேல் மாறி பொய்ய சொல்லி அந்த கெத்து உடஞ்சிருமே, மீசையில மண்ணு பட்டதா சொல்லிட வேண்டி வருமே, அந்த மாதிரி எல்லாம் சால்சாப்புக்காக பொய் சொல்லி கொண்டிருக்காம தெளிவா என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தோற்கவில்லை, நாங்கள் தோற்கவும் மாட்டோம், இறுதி வெற்றி எங்களுக்கு தான் கிடைக்க போகிறது இன்ஷா அல்லாஹ். எனவே எங்கள் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் பலமான தாக்குதல் என்பதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதிலே எந்த ஒளிவு மறைவும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டு இந்த செய்தியை ஹிஸ்புல்லாக்களுடைய டிப்யூட்டி லீடர் இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எங்களுடைய கட்டமைப்பு இன்னும் வலுவாகவும் பலமாகவும் அப்படியே தான் இருக்கிறது. ஹசன் நஸ்ருல்லாவை கொன்னுட்டோம், ஒரு பிராந்திய தலைமையகத்துக்கு அடிச்சிட்டோம், இந்த மாதிரி ஏழையெல்லாம் செஞ்சிட்டோங்கிறதுனால எங்க கட்டமைப்பு உடைஞ்சிட்டுச்சுன்னு நினைக்காத, எங்களுடைய கட்டமைப்பு அதே போன்றுதான் இருக்கிறது, அதனால் தான் எங்களுடைய பதிலடியை தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் நிறைய கேள்விகளை கேட்கக்கூடிய லெபனானிய மக்கள் அடுத்து என்ன நடக்கும் என்று கேட்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உறுதிமொழியாக அவர் சொல்லக்கூடிய, காசிம் அவர்கள் சொல்லக்கூடிய பல முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்காது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்கள் மீது பலத்த அடியை இஸ்ரேல் அடித்துக் கொண்டிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை, ஆனாலும் எங்கள் கட்டமைப்பு அப்படியே தான் இருக்கிறது, நாங்கள் பலவீனப்படவில்லை, நாங்கள் திருப்பி அடிக்க இருக்கிறோம், அடித்துக் கொண்டும் இருக்கிறோம் மக்களே, எனவே எங்களுடைய அடி பலமானதாக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வரம்பற்ற ராணுவ ஆதரவு இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், அரசியல் ரீதியாக அமெரிக்கா அவர்களை ஆதரிக்கிறது, பொருளாதார ரீதியாக ஆதரிக்கிறது.
ஆயுதங்களை வழங்கி அவர்களை ஆதரிக்கிறது. இப்படி அமெரிக்காவினுடைய மொத்த ஆதரவோடு தான் இந்த அநியாயம் நடக்கிறது. எனவே எங்களுடைய அடி இஸ்ரேலுக்கு எதிரானது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் எதிரானது என்பதை அவர் இன்றைக்கு விவரமாக மக்கள் மத்தியிலே முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் லெபனான் மீது தரைவழி தாக்குதல், அதாவது கிரவுண்ட் ஃபோர்ஸை அனுப்பி எப்படி காசாவுக்குள்ள அழிவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி உள்ள வர நினைச்சீங்கன்னா நாங்கள் எனி டைம் ரெடி. எங்களுடைய படை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுல என்ன நம்ம மக்களும் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, லெபனானுடைய படை பிரிவுல படை வீரர்களாக மாத்திரம் 6 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இந்த 6 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தரைப்படையாக நின்று சமாளிக்கக்கூடியவர்கள். தரைப்படை உங்க உள்ள வருமாக இருந்தா அதை எதிர்கொள்றதுக்கு நாங்கள் எனி டைம் தயாராக இருக்கிறோம். எனவே அதிலெல்லாம் பின்வாங்க போவதில்லை என்பதை சொல்லுகிற ஹிஸ்புல்லாக்களுடைய டிபுட்டி லீடர் எக்ஸ்ட்ரா என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய, அதாவது இஸ்ரேலிய எதிரி, எங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் அதனுடைய இலக்குகளை அடையவே முடியாது. நாங்கள் விரைவில் எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரியை வெளிப்படையாக அறிவிப்போம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிற அதே நேரம் எங்களுடைய இலக்குகளோடு நாங்கள் தொடர இருக்கிறோம். இஸ்ரேலிய எல்லைக்குள் 150 கிலோமீட்டரை தாண்டி சென்று பாரிய தாக்குதல்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இனியும் உச்சகட்ட தாக்குதல்கள் தொடரும் என்பதை சொல்லுகிற டிபுட்டி லீடர் காசிம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லாவுடைய நடவடிக்கைகள் பலவீனப்படவில்லை, அதே வேகத்தில் தொடர இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுடைய தரைவழி ஊடுருவல், அதே நேரத்தில் நீண்ட கால போருக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்ன சொல்றாருன்னா, நீ வந்து வான்வழி தாக்குதல் நடத்துற, தரை வழியாகவும் வரப்போறங்கிற, தாராளமாக வாங்க, எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். நீண்ட கால யுத்தத்துக்கு, இப்பவே ஒரு வருஷமா யுத்தம் நடக்குது, நீண்ட கால யுத்தத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் காசாவுக்கான எங்களுடைய தாக்குதல் தொடரும். நீங்க எங்களுக்கு அடிக்கிறீங்கன்னு நாங்கள் பலஸ்தீனை ஆதரிக்காம இருந்துருவோம் நினைச்சிடாதே. பாலஸ்தீனத்துக்காகத்தான் நாங்கள் சண்டையை பிடிக்கிறோம், எங்களுக்காக பிடிக்கல. எனவே பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிற எங்களுடைய பணி தொடரும், லெபனானை பாதுகாக்கிற எங்களுடைய பணி தொடரும். எங்களுடைய முக்கியமான தாக்குதல்களை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். 2006 இஸ்ரேலோடு நாங்கள் செய்த யுத்தத்தில் எங்களுடைய சகோதரர்களும் நாங்களும் எப்படி வெற்றி வாகை சூடினோமோ அதே போன்று இந்த யுத்தத்திலும் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ் என்பதை இன்றைக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், இவருடைய பேச்சு சர்வதேச மட்டத்தில் என்ன தாக்கங்களை உண்டாக்குகிறதோ இல்லையோ, அவர்களுடைய மக்களுக்கு ஒரு பாரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களுடைய அடுத்த கட்ட விளையாட்டுக்களை அடுத்தடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம். டிப்புட்டி லீடராவது வெளியே வரமாட்டாரா என்பதுதான் கேள்வியாக இருந்தது. இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். வெளியே வந்து அடுத்த கட்ட முனைப்புகளை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த தாக்குதல்கள் தொடரப்போகிறது. அது மட்டுமல்லாமல் இவர்களோடு இணைந்து பாலஸ்தீன சுதந்திர குழுக்களும் அடுத்த கட்ட முனைப்பை எடுக்க போகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த யுத்தத்தை தொடரணும் என்று சொல்லி இஸ்ரேல் ஏன் விரும்புறாங்கன்னா அவங்க ஆட்சியை வைத்துக் கொள்வதற்காக நெத்தன்யாகு பாடுபடுகிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகிறது, உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கன்னு. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பாலஸ்தீன சுதந்திர போராளிகளிடத்தில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உயிரோடு மீட்க வேண்டும் என்றால் அவர்கள் சொல்வதற்கு இறுதியில் இவர்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எனவே கட்டுப்படாமல் அழிக்கிறோம் என்கிற பெயரில் இந்த குண்டுகளை போடுவது, கொள்ளுவது, அழிப்பதால் எல்லாம் நாம் பின்வாங்கி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். நாமும் பலவீனப்பட்டு விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வைன்னா இலைஹி ராஜூன். எந்த ஒரு கெட்ட காரியம் நடந்தாலும் QURAN நமக்கு கற்றுத்தருகிற அடிப்படை தத்துவம் இன்னா லில்லாஹி வைன்னா இலைஹி ராஜூன். ஹசன் நசூர்லா மவுத்துங்கிறதுக்காக அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு கிடப்பாங்க அப்படின்னு இஸ்ரேல் நினைச்சதுன்னு சொன்னா அதுதான் அவர்களுடைய பின்னடைவு. அவர் மவுத்து, அவருடைய ஜனாசாவை அடக்க போறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி அடுத்த கட்ட போருக்கும் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் அவர்கள் தயாராகிவிட்டார்கள். நாளைய தினம் இதை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் கதை அளந்துக்கிட்டு ஏதோ இஸ்ரேல் சாதிச்சுட்டு என்று கிழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவர்கள் தொடர்பாகவும் இந்த மாதிரியான அடிகள் எல்லாம் நமக்கு பலவீனமா என்பது தொடர்பாகவும் ஒரு முக்கியமான உரையாற்ற இருப்பதாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த உரையையும் எதிர்பாருங்கள். எனவே ஒரு வருடங்களை நெருங்கக்கூடிய இந்த யுத்தம் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடத்தான் போகிறது. நாம் ஜெயிக்கத்தான் போகிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெறத்தான் போகிறது. மற்ற நாடுகளுக்கெல்லாம் எப்படி நீங்கள் சுற்றுலா செல்கிறீர்களோ அதுபோன்று பாலஸ்தீன நகரத்திற்கும் காசாவுக்கும் சுற்றுலா செல்லுகிற காலம் வரத்தான் போகிறது. வல்ல ரஹ்மான் அந்த வாய்ப்பை தரத்தான் போகிறான். நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகாத சகோதரர்களே, பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேளுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஆதரவாகவும் செயல்படக்கூடிய அனைத்து தரப்புக்கும் எதிராகவும் கண்டிப்பாக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.